அமைய உருப்பெற்று இந்த அதிசய அன்னையின் ஆலயம் பல ஆண்டுகளை கடந்து சிறப்பினை பெறுவது நமக்கு மகிழ்ச்சியே. தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? தனது பிள்ளையை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனோ என்று இறைமகனை
இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம். ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாய்
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின்
புனித மரியே, இறைவனின் தாயே, உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தருளும்.
அரவணைக்கும் அதிசய தேவதூதன் வார்த்தை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆண்டவர் உங்குவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித அதிசய அன்னையினுடைய கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்த உம் திருவுளத்தை நாடி நிற்கிறார்கள். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களிலே இக்கொடியை காண்போர் அனைவரும் புனித அதிசய அன்னையினுடைய அருளையும் ஆசீரையும் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் பெற்று தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் தங்கள் வாழ்வியல் சூழ்நிலைகளையும் நினைவு கூர்ந்து அன்னையினுடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி இந்த திருக்கொடியையும் நம்மையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
அனைவரும் சேர்ந்து பாடுவோம். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். முடமான மகனை நடமாட வைத்தார். பொங்கிட செய்தார். பொருள் கொண்ட
சீமானுன் பாதம் சேர்த்தாய்.
பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தார். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும். வலது கையில நிமிர்த்தி பிடித்து நான் சொல்லுகின்ற மரியே வாழ்க என்று பதில் சொல்லுங்கள். புனித அதிசய அன்னையே, புனித அதிசய அன்னையே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அனைவரும் ஆலயத்திற்குள் செல்வோம். உடனடியாக கொடியேற்றின பிற்பாடு, கொடியேற்றின பிற்பாடு அமைதியாக செல்வோம்.
அன்னையே தாயே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில். காலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அன்றியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அன்றியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை வயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள். ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்.
பாப்பா ஒட்டி நின்றா, ஒட்டி நின்றா.
மஞ்சளும் குங்குமமும் சந்தனமும் சேர்த்து வச்சு ஆரத்தியாய் எடுத்து நாங்கள் வரவேற்கின்றோம். திருப்பலியில் கலந்திடவே நாங்கள் உம்மை அழைக்கின்றோம். இறைமகளே நீங்களும் வருக. இறையருளை தந்திடவே வருக. இறையருளை பெற்றிடவே வருக.
குத்து விளக்கு ஏற்றுதல். அருள் ஒளி காட்டும் வழி தூய்மை, அன்பு ஒளி காட்டும் வழி ஆனந்தம்.
என்று இதயத்தில் ஏற்று அதிசய தளபதி.